நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் அதானி விவகாரத்தை காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எழுப்பியதால் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் நாளை மறுநாள் அவை கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கியதை முன்னிட்டு மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் கார்கே தலைமையில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் நாடாளுமன்ற கட்சித் தலைவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது இரு அவைகளிலும் இந்தியா கூட்டணியின் நிலைப்பாடு மற்றும் எழுப்ப வேண்டிய பிரச்சினைகள் குறித்து ஆலோசித்ததாக தெரிகிறது. மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கியதும் இரு அவைகளிலும் அதானி விவகாரம் எதிரொலித்தது. மாநிலங்களவை தொடங்கியதும் அதான் அதன் தலைவர் மறைந்த உறுப்பினர்களின் பெயர்களை வாசித்து அவர்களின் செயல்பாடுகள் புகழாரம் சூட்டினார். பின்னர் மறைந்த உறுப்பினர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அதானி விவகாரம் தொடர்பாக ஒத்திவைப்பு தீர்மானத்தை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். அவைத்தலைவர் அதற்கு மறுப்பு தெரிவித்ததால் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கமிட்டனர். இதனால் ஏற்பட்ட அமளியால் முதலில் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு வரையிலும் பின்னர் நாள் முழுவதும் அவை ஒத்திவைக்கப்பட்டது. மக்களவையிலும் மறைந்த முன்னாள் உறுப்பினர்களுக்கு இரங்கல் தெரிவித்த பின்னர் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அதானி விவகாரத்தை எழுப்பி அமளியில் ஈடுபட்டனர். இதையடுத்து முதலில் நண்பகல் பனிரெண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டு பின்னர் மீண்டும் கூடிய போதும் அமளி தொடர்ந்ததால் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. அரசியல் சாசன சட்டம் அமல்படுத்தப்பட்டதன் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு தினம் நாளை நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் மண்டபத்தில் நடைபெற உள்ளதால் இரு அவைகளும் வரும் இருபத்தி ஏழாம் தேதி மீண்டும் கூடும்.